நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு 2024. இந்த தேர்விற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இலவச பயிற்சி வகுப்புகள், test batch Tamil, history, so இந்த இரண்டு பாடத்திற்குமே நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். இந்த தமிழ், ஹிஸ்டரி, ஸோ இந்த இரண்டு பாடத்திற்கான வாட்ஸ்அப் குரூப்பும் நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ ஆசிரியர்கள் இந்த தேர்வுக்கு தயாராகக்கூடியவர்கள் உங்களுக்கு தமிழ் பாடப்பிரிவு என்கின்ற பட்சத்தில் அந்த குரூப்லையும், அதே மாதிரி ஹிஸ்டரி பாடப்பிரிவுங்கிற பட்சத்தில் ஹிஸ்டரி பாடப்பிரிவு டெஸ்ட் குரூப்ல நீங்க என்ன செஞ்சுக்கலாம், இணைந்துக்கலாம். ஸோ நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இதற்கான பயிற்சி ஓரிரு நாட்கள்ல உங்களுக்கு நம்ம ஆரம்பிச்சு உங்களுக்கு one line practice, one line test நம்ம கொடுப்பதற்கான வழிமுறைகளை உருவாக்கியிருக்கோம். இதை குறித்து நம்ம பல வீடியோக்கள் உங்களுக்கு நம்ம தொடர்ச்சியா கொடுத்துட்டு இருக்கோம். டெஸ்ட் குரூப்பை ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதுல இன்றைய தகவலாக தமிழ் பாடப்பிரிவிற்கு உங்களுக்கு இலவச ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நம்ம என்ன செய்யறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். ஸோ ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 23 புத்தகம் வந்து ஒவ்வொரு ஆசிரியருடைய கையில் இருக்கணும்னு நம்ம சொல்லியிருந்தோம். மதிப்பெண்ணை அதிகப்படுத்துவதற்கு ஒரு 23 புத்தகம் நம்ம சொல்லியிருந்தோம். அந்த 23 புத்தகத்துல ஒரு 5-6 புத்தகங்களை இப்போ நம்ம முதல் கட்டமாக உங்களுக்கு அதனுடைய பிடிஎஃப் கொடுக்குறோம். ஸோ அந்த பிடிஎஃப் நீங்க டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. நம்ம கொடுக்கக்கூடிய ப்ராக்டிஸை அந்த பிடிஎஃப்ல வச்சு நீங்க என்ன செஞ்சுக்கலாம், எடுத்துக்கிட்டு அடுத்த டெஸ்ட்டுக்கு நீங்க தயாராகுவதற்கான வழிமுறைகள் இதுல உருவாக்கி கொடுக்க போறோம், பயன்படுத்திக்கலாம். ஸோ அந்த பிடிஎஃப் லிங்க் ஆனது நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல கொடுத்துருக்கோம். அப்ப மொபைல் ஆப்ஸ்ல உங்களுக்கான பிடிஎஃப் வந்து எப்படி நீங்க டவுன்லோட் பண்ணிக்கணும் சொல்லி பார்க்கின்ற பட்சத்துல நம்மளுடைய மொபைல் ஆப்ஸோட லிங்க் அதே மாதிரி ஒவ்வொரு வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லயும் நம்ம கொடுத்துருக்கோம். பிளே ஸ்டோர்ல போய் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், SUBHI LEGENDRY EDUCATION நீங்க டைப் பண்ணி கூட என்ன செஞ்சுக்கலாம், நம்மளுடைய மொபைல் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிருங்க. மொபைல் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிட்டு மேல 3 டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா ஃப்ரீ ஸ்டடி மெட்டீரியல்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும். அந்த ஃப்ரீ ஸ்டடி மெட்டீரியலை கிளிக் பண்ணீங்கன்னா PGTRB 2024 Tamil ஹிஸ்டரின்னு 2 ஃபோல்டர் இருக்கும். முதல் கட்டமாக தமிழ் பாடத்துக்கு கொடுத்துருக்கோம். ஹிஸ்டரிக்கு ஓரிரு நாட்கள்ல அதுலயே நம்ம அப்லோட் பண்ணிடுவோம். நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியல், கொஸ்டினோட பிடிஎஃப் எல்லாமே நீங்க இந்த ஃப்ரீ மெட்டீரியல்ங்கிற பகுதியில போய் தான் நீங்க டவுன்லோட் செஞ்சு பயன்படுத்திக்கிற மாதிரி இருக்கும். ஆகவே ஒவ்வொரு ஆசிரியர்களுமே நம்மளுடைய மொபைல் ஆப்ஸை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வாட்ஸ்அப் குரூப்ல நீங்க இணைஞ்சுக்கோங்க. அந்த குரூப்லையும் நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணணுங்கிற தகவலும் உங்களுக்கு தொடர்ச்சியாக கொடுப்போம். ஸோ சுபைக்குழு வழங்கக்கூடிய இந்த பயிற்சியை ஒவ்வொரு ஆசிரியர்களுமே சிறந்த முறையில் பயன்படுத்தி தங்களுக்கான அரசு பணியை பெற்றிட சுபைக்குழுவை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.